Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. நடிகைகளுக்கே சவால்விடும் இந்திய அரசியல்வாதிகளின் அழகு மனைவியர். மனைவி அமைவது எல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள். அழகான மனைவி அமைவது என்பது நிச்சயமாக நாம் பெற்ற வரம்தான். நல்லவை ஆவதும் பின்னாலே, கெட்டது அழிவதும் பின்னாலே என்பார்கள். அகம் சிறக்காத மனைவி பெற்றால் இது நேரெதிராக அமைந்துவிடும். அதாவது நல்லவை அழிந்துவிடும், கெட்டது மட்டுமே நம்மை சுற்றி நிற்கும். குணத்திலும் முகத்திலும் அழகாக மனைவி பெறுபவர்கள் பாக்கியசாலிகள். அப்படி இந்திய அரசியல்வாதிகளில் பாக்கியம் செய்த சிலர். அகிலேஷ் யாதவ். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முன்னாள் முதல்வரும் சமாஜ்வாதி கட்சி தலைவருமான அகிலேஷ் யாதவ் ஒரு சர்ச்சைக்குரிய அரசியல்வாதி. இவர் கடந்த 1999 நவம்பர் 24ஆம் நாள் டிம்பிள் யாதவ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். துணை. 21 வயதிலேயே டிம்பிள் அகிலேஷை திருமணம் செய்து கொண்டார். ஆரம்பத்தில் அகிலேஷ் குடும்பத்தார் இவர்களது திருமணத்திற்கு ஒப்புதல் வழங்கவில்லை, பிறகே சம்மதித்தனர். இவர்களுக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறார். சச்சின் பைலட். காங்கிரஸ் தலைவர் சச்சின் பைலட் சாரா பைலட் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் 2004 நடைபெற்றது. துணை. சாரா ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லாவின் மகள் ஆவார். இவர்களுக்கு ஆரன் மற்றும் வேகான் என்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். இவர்கள் இப்போது காசியாபாத்தில் வாழ்ந்து வருகின்றனர். ஜோதிராத்யா மாதாராவ் சிந்தியா. இவர் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினர். இவர் மத்திய பிரதேச கிரிக்கெட் அமைப்பின் தலைவராகவும் இருக்கிறார். துணை. இவர் பிரியதர்ஷினி ராஜேஷ் சிந்தியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் பரோட்டாவின் கைக்வாட் குடும்பத்தை சேர்ந்தவர். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருக்கிறார்கள். சத்ருகன் சின்ஹா. நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறியவர் சத்ருகன் சின்ஹா. இவர் வாஜ்பாய் அரசின் போது யூனியன் கேபினட் சுகாதார அமைச்சராக இருந்தார். மகள். இவர் பூனம் சின்ஹா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பூனம் சின்ஹா 1968 மிஸ் யங் இந்தியா வென்றவர். இவர்களுக்கு ஒரு ட்வின் மகன்கள் மற்றும் ஒரு பெண் குழந்தை இருக்கிறார்கள். பிரபல பாலிவுட் நடிகை சோனாக்ஷி சின்ஹா இவரது மகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுக்பீர் சிங் படல். பஞ்சாப் மாநிலத்தின் முன்னாள் துணை முதலமைச்சர் சுக்பீர் சிங் படல். இவர் ஹர்சிம்ரத் கவுர் படல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். துணை ஹர்சிம்ரத் கவுர் படலும் எம்பியாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் யூனியன் உணவு பதப்படுத்துதல் அமைச்சராக மோடியின் அரசில் செயல்பட்டு வருகிறார். திக் விஜய் சிங். திக் விஜய் சிங் அமிர்தா ராய் எனும் ஊடகவியலாளரை திருமணம் செய்து கொண்டார். திக் விஜய் சிங் எம்பியாக இருந்தவர். இவர்களுக்கு 2015 திருமணம் நடந்தது. துணை இவரது முதல் மனைவி ஆஷா சிங் 2013 தான் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு 4 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். ஜெயந்த் சௌதாரி. RTL பொதுச் செயலாளர் ஜெயந்த் சௌதாரி MP ஆவார். இவர் லண்டன் பொருளாதார கல்லூரியில் MSc பட்டம் பெற்றவர். துணை இவர் சாரு சிங் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.